என்னையும் ஒரு புஷ்பானமாக மாற்ற ட்ரை பண்ணுகிறார்கள். அதற்குரிய எல்லா நடவடிக்கையும் தான் நான் ரணில் என்ற ஆள் என்றது. அதற்கு பிறகு
சித்தார்த்தன் முதல் ஸ்ரீதரன் வரை எல்லாரும் விமர்சிக்கிற நீங்கள் வந்து டக்ளஸ் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வந்து
உங்களுடைய அப்பா வந்து இயக்கமா என்று கேட்டதுக்கு நான் இல்லை, காவல்துறையில் இருந்தார் என்று சொல்லிருந்த போது இல்லை என்பதை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்.
கற்படிக்கிற மூலம் வந்து
அப்ப அதில் என்ன விளங்கி இருக்கிறார், அப்பா இயக்கம் இல்லை என்று சொல்லி போட்டிருக்கார்.
அனுரகுமார திசாநாயக்க சை
ஓ, நீங்கள் நினைக்கிறீங்களா அவர் ரெண்டு பேரும் தான்?
அதை விட கூட இப்ப ஒரு டசன். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போகிற நபருக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை. அனை அனைத்து சமூக வலைத்தளங்களிலுமே பேசுபவர்களாகவும் மக்களுடைய பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்ல சொன்னாரு,
இங்கே நீங்கள் ஒரு வழங்கிய காணொலிகள் நீங்கள் உங்களுடைய அப்பா வந்து நடேசன் அண்ணாக்கு அடுத்த நிலைமை இருந்ததா சொல்லி, அதே போல ஒரு சிங்கள ஊடகத்தில் வழங்கப்பட்ட சேவையில் சொன்னதாக ஒரு மீம்லாம் பார்த்தேன். மீம்ஸ்லாம் அதில் சொல்லப்பட்டது வந்து எங்களோட அப்பா வந்து வரிப்புலி போட்டதே இல்லை அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க.
நல்ல கேள்வி.
அந்த உண்மைத்தன்மை என்ன எனக்கு சிங்களம் தெரியாது, மீம்லாம் நான் பார்த்தேன். நல்லா இருக்கு.
அது வந்து டிக்டாக்ல இப்போ ஃபேமஸாக போகிற வீடியோ நினைக்கிறேன். அந்த வீடியோ கொடுத்திருந்த வந்து ட்ருத் வித் சமுடித்தன்னு சொல்லி ஒரு பிரபல்யமான ஊடகவியலாளர், சிங்கள ஊடகவியலாளர். அவரோட அண்மையில கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு டாக்டரையும் பிஹெச்ஐயும் வந்து இன்டர்வியூ செய்தவ செய்து ஒரு கிழமைக்குள்ள அவரை சுட்டிருந்தான். என்றால் அவருடைய வேலையே தான் வெளில, அதாவது லைவில் வா வாழ்க்கையில வர மாட்டார். நான் போய் கேட்டது லைவில் வாங்குவோன்னு சொல்லி லைவ்ல வர மாட்டார் வாழ்க்கையில. அவர் என்ன செய்வார்னு சொன்னால் அந்த கேள்விகள் எல்லாத்தையும் வந்து குதர்க்கமா தான் கேட்பார். அதுக்கு தடுமாறுகிற போது அப்போது பாத்தியா நான் வென்று விட்டேன் வென்று விட்டேன் என்று கத்து வராது. நீங்க சிங்களம் தெரிவதை பார்க்கலாம். அவர்களுக்கு அவருக்கு வடிவான அடியொன்று அடித்து நான் நான் அதில் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்று சாப்பிட்டீர்களா என்று கேட்டால் நீங்கள் ஆம் பான் சாப்பிட்டேன் என்று சொல்லும் போது ஆமை மட்டும் எடுத்து விட்டு அந்த மிச்சத்தை நிப்பாட்டி விடுவார். உதாரணத்துக்கு மிச்சத்தை கட் பண்ணி விடுவார்.
ஓகே,
உதாரணத்துக்கு உங்களுடைய அப்பா வந்து இயக்கமா என்று கேட்டதுக்கு நான் இல்லை, காவல்துறையில் இருந்தார் என்று சொல்லிருந்த போது இல்லை என்பதை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்.
கட் பண்ணி மூலம் வந்து ஓகே
அப்ப அதில் என்ன விளங்கி இருக்கிறார், அப்பா இயக்கம் இல்லை என்று சொல்லி போட்டிருக்கார்.
ஓகே
காவல்துறையில் இருந்தார் என்றதை அவர் வட்டி போட்டார்.
வெட்டி போட்டு இல்லை என்று
என்ன ஒன்று கேட்டார், அப்பா நடேசனுக்கு அடுத்ததாக பொறுப்பாளராக இருந்தான்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னார், ஏம வரதி பிரகாஷ தென்டிப்பான்னு சொல்லி, அதாவது பிழையான அப்படியான ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வேண்டாம். හැබැයි මගේ තාත්තා නම් හිටියේ ශ්‍රී ලංකන් සෝරි එල් ටී ටී එකේ පොලිස් එකේ என்று சொல்லி நான் சொன்னதை அவர் வந்து அந்த දෙවෙනියකට හිටියාද මම ரெண்டாவது இருந்தாண்டுக்கு நான் நே என்று சொன்னதை மட்டும் போட்டிருக்கிறேன். அதோட எங்களுடைய அப்பா ஒரு நாளுமே வரிப்புலி உடுப்பு போட்டதில்லை. அது எல்லாருக்குமே தெரியும். காவல்துறைக்கு நீல கலர் ஒரு யூனிஃபார்ம் இருந்தது.
இருக்கு.
அதிலே நடேசனுக்கு அடுத்ததாக இருந்திருக்கிறார் என்று கேட்டிருக்கிறார். நான் இல்லை என்று சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் காவல்துறை வேலை செய்த சகலருக்குமே தெரியும் நடேசன் அதற்கு பிறகு அதற்கு சீருடை போட்ட இயக்கத்தினுடைய சீருடை போட்ட கனவேர் அந்த அடுத்தடுத்த நிலைமைகளில் இருந்தார்கள்.
அதன் பிறகு அடுத்த ரேங்கில் வந்து காவல்துறை யூனிஃபார்ம் போட்ட ஆட்களில் முதன்மையாளராக அப்பா இருந்திருக்கிறார். அப்பாவுடைய ஒரு படத்தை நீங்கள் காட்டுங்கள் சீருடை போட்டபடி. அப்ப அவர்களுக்கு நான் பொய் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை, தமிழ் மக்களுக்கு பொய் சொல்ல வேண்டியதும் இல்லை. அப்ப அவருடைய வேலை தேவைகள் இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கிறார், எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவர்கள் வந்து என்னென்றால் நான் பொய்யானவன் என்று சொல்வதற்காக அதுல இருக்கிற ஒரு சின்ன கட்டையும் இதில் இருக்கிற சின்ன கட்டையும் யூடியூப் ஆக்கி இவன் கள்ளன் என்று சொல்லி கன பேருக்கு வெளிநாட்டில் இருக்கிற கன அந்த இயக்கத்தினுடைய காசை வைத்திருக்கிறவர்களுக்கு ஒரு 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 இப்போ ஒரு ஒரு உந்துதல் வந்து பொதுமக்களால் கொடுக்கப்படும். இவ்வளவு காசு முன்னாடி சந்தனா தானே இப்ப யாழ்ப்பாணத்துல பிரச்சனை முடிஞ்சுது, அந்த காசை வழியா பயன்படுத்தி என்ன செய்கிற என்ற பிரச்சனை ஒன்று வரும். அப்ப அந்த துவாரகா என்ற ஒன்றை இந்த சந்திரமௌலீசன் என்றவர் வந்து கொண்டு வந்தார்.
பொழித்துவார் பொழித்துவார்
இன்பத்தமிழ் வானொலியோட சம்பந்தப்பட்ட இது ஒன்று துவாரகாவினுடைய கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு கூட இப்போது நீங்கள் பார்த்தால் அதே மாதிரி என்னையும் ஒரு புஷ்பானமாக மாற்ற ட்ரை பண்ணுகிறார்கள். அதற்குரிய எல்லா நடவடிக்கையும் தான் நான் ரணில் என்ற ஆள் என்றது. அதற்கு பிறகு என்ன என்னை சைக்கோ என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு இந்த கட்டு போட்ட வீடியோக்கள் இந்த கட்டுகளை போட்டு இவர் இயக்கம் இல்லைன்னு அங்க ஒன்று சொல்றாரு இங்கே ஒன்று சொல்றாங்க.
இங்கே
மக்கள் அதை வடிவா புரிந்து கொள்ளணும். என்னுடைய அப்பா சீருடை புலி வரிச்சீருடை போட்ட வரலாறே இல்லை. போட்ட படம் இருந்தால் நான் இன்றிலிருந்தே தூக்கு போட்டு சாகிறேன். முதலாவது நீங்கள் போட்டோஷாப்பில் பண்ணி தந்தால் எனக்கு ஒன்றும் செய்யலாது. என்னுடைய அண்ணா பிரான்சில் இருக்கிறார், நீங்கள் கேட்டு பார்க்கலாம். இரண்டாவது, காவல்துறையில் நடேசனுக்கு அடுத்ததாக இருந்தாரான்னு கேட்டால் நான் எங்களுடைய பார்வையில் அப்பா வந்து இருந்தாலும் இடையிலே கனதரப்பட்ட வரி உடுப்பு போட்டவர்கள் இருந்தார்கள். நடேசனுடைய வேலைகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஊடகம் ஒன்றுக்கு எதிராக நான் ஒன்று இப்ப சொல்லி கடைசியா நான் அது ஓகே என்று சொல்லி பிரச்சனை என்று ஒரு மன்னிப்பு கடிதம் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். சம்பந்தப்பட்ட நபரனுடைய வைஃப் ஒரு காலத்திலே எங்களுடைய அப்பாவுக்கு செலவிட்டு அடித்தார். எங்களுடைய அப்பாவும் வந்து சம்பந்தப்பட்ட நபர் மாதிரியே ஒரு இருந்திருந்தால் நாங்கள் பல சுற்றுலா தலங்களை யாழ்ப்பாணத்திலே கட்டியிருக்கலாம். நாங்கள் அப்பாவை இழந்த நாங்களே ஒழிய சுற்றுலாங்களை தலங்களை காட்டி வடக்கு உறவு பாலங்களை அமைத்து அதன் மூலம் வருமானங்களை ஈட்டி பைத்தங்கைகளை விற்று அதுகளை இவளை வித்துகிற என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிற ஒரு தேவையும் என்னுடைய அப்பாவிற்கு இருக்கவில்லை. அதாவது என்னுடைய அப்பாவை பற்றி கதைப்பதற்கு முன்னம் அது சம்பந்தப்பட்ட ஊடகமோ அல்லது ஊடகத்தில் இருக்கிறவர்களோ அவர்களுக்கு விளங்கோனும் என்னுடைய அப்பாவுக்கு சல்யூட் அடித்தவர்களை தான் தாங்கள் கல்யாணம் கட்டி வைத்திருக்கிறார்கள். திடீரென்று என்னிடம் இப்போது அஞ்சூறு மில்லியன் காசு வந்தால் நீங்களே கேட்பீர்கள் எங்கிருந்து உங்களுடைய காசு வந்தேன்னு சொல்லி. இதிலே கூட அப்படியான ஒரு விஷயம்தான் இருக்கிறது.
நேற்று முன்தினம் எடுத்த இது சொல்லியிருந்தீங்க வந்து அதாவது அந்த எல்லாரும் வந்து ரிச்சாக புறக்கணிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருந்தீங்க. அதாவது அதுக்கு என்ன காரணம்? அதாவது உங்களுக்கு வந்து அதிகார நிர்பந்தம் இல்லாட்டி அன்பான வேண்டுகோளா, என்ன காரணம்?
இல்லை, இப்போ அது என்னென்றால் என்னென்றால் ராசா, என்னண்டாப்பு, நான் அந்த போஸ்ட் போட்டது எனக்கு நீ இழைக்கப்பட்ட அநீதியை நியாயப்படுத்துவதற்காகத்தான் அந்த ரெக்கார்டிங் ரெண்டையுமே போட்டேன். அதன் பிறகு கனவேர் கோல்வனை சொன்னார்கள், இந்த சம்பந்தப்பட்ட ஊடகத்தோடையோ அல்லது அதனுடைய சுற்றுலா மையத்தோடையோ கன பொதுமக்கள் வறிய வறுமை கோட்டுக்குள் இருக்கிறவர்கள் வருமானம் உழைத்து கொண்டு அதனால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் இவ்வாறு சொல்வதால பாதிக்கப்பட போறது நானோ சம்பந்தப்பட்ட நபரோ இல்லை. அவர் மில்லியன் ட்ரில்லியன் கோடிக்கணக்கில் என்னால் அப்படி திடீரென்று உழைக்க முளைந்தால் இவ்வாறு உழைக்கிறான்னு சொல்ல பதினொன்று இருக்கத்தானே வேணும். உழைக்க அவர் வேலைகள் கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அதை எங்களுக்காக ஏதாவது செய்து தரலாமா? நான் எப்பவுமே பொதுமக்கள் நலன் சார்பாக நினைக்கிறவன். ஆதலால் நான் அவர்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு இதொன்றை நான் போடுகிறேன் என்று. அதில் கூட என்னில் பிழை வந்தால் பரவாயில்லை, அங்கே பா வேலை செய்கின்ற ரெண்டு வேலையாட்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கம். அதால தான் அதை போட்டிருந்தேன். இல்லை அவர்கிட்ட காசு வேண்டி போடுறதோ இல்லது அவர்கிட்ட அவர்கிட்ட பயந்து போடுறதோ. இப்போ இன்றைக்கு கூட ஒரு சம்பந்தப்பட்ட நபர் எடுத்தார், அவர் உங்களுக்கு மான நஷ்ட வழக்கை போடுவார். அப்ப நான் சொன்னேன், அதற்கு முதல் மானம் இருக்கிறதான்னு பார்க்க வேணும். எனக்கு மானம் இருந்தது, என்னிடம் காசு இருந்தது, அதை களவு போனான்னு தான் வழக்கு போடலாமே ஒழிய இல்லாத காசு களவு போயிட்டேன்னு சொல்ல வழக்கு போடல. இப்ப முதல் போய் வழக்கொன்றை போட்டு தனக்கு மானம் இருக்கிறதாக நிரூபித்துக் கொள்ளட்டும். அதன் பிறகு அந்த மானம் இருந்து இல்லாமல் போய்விட்டதா இல்லையான்றதை நாங்கள் அடுத்த வழக்கில் பார்த்துக்கொள்வோம்.
உங்களுடைய பேர் கேட்ட மாதிரி, அர்ச்சுனாட்ட பேர் கேட்ட மாதிரி நீங்கள் வில்வித்தையில வந்து கூட இது செஞ்சிருக்கீங்க. இப்போ இந்த வில்வித்தையில உங்களுக்கு ஆர்வம் எப்போ ஏற்பட்டது, எத்தனை வயதில் ஏற்பட்டது, அதில் எவ்வளோ உயரங்கள் தொட்டிருக்கீங்க?
அது சம்பந்தமா வேற டியூட்டிக்குள்ள போயிட்டு சம்பந்தமா எல்லாம் பார்த்துருக்கேன் சார்.
எனக்கு நான் மெட்டாகிஸ்மா வேறு பார்க்கறதுக்கு
ரைட், ஓகே. நான் நினைக்கிறேன், நான் ஒரு நாலாம் ஆண்டில் இருக்கும் போதே, நாலாம் ஆண்டில் நாலு வயதில் இருக்கும் போதே நான் வில்வித்தை சம்பந்தமாக ஆசை. அப்போது வெறும் தடியும் டியூப்பும் ஈக்குச்சியும் தான் இருந்தது. பட் இப்போது நான் அது அதனுடைய வேறு லெவல்களில் இருக்கிறேன். ஐஎஃப்டபிள்ஏ மெம்பர்ஷிப் வச்சிருக்கிறேன். அவ்வாறு
இன்னொரு உங்களுக்கு மீது இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. அதாவது சித்தார்த்தன் முதல் ஸ்ரீதரன் வரை எல்லாரும் விமர்சிக்கிற நீங்கள் வந்து டக்ளஸ் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வந்து விமர்சிப்பதில்லை என்று அதை பற்றி ஒரு
ஸோ அதுவுமே வேறு இதில் போட்டு நான் சொல்றேன். அது சம்பந்தமாக என்னுடைய விடயத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் ஏதாவது பிழை விட்டிருந்தால் அந்த பிழையை சொல்லுங்கள், நான் விமர்சிக்கிறேன். என்ன பிழை விட்டிருக்கிறார்?
அவர் வந்து உங்களுக்கு ஆதரவு, நீங்க சொன்னீங்க அரசியல் வஞ்சிக்கப்பட்டு அரசியல் வர சொன்னீங்க. ஆனா அவர் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரா?
அவர் வந்து இப்பவும் ஆதரவு செய்து தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். சாந்தனுடைய உடலை நாங்கள் எவ்வாறு பாஸ்போர்ட் கொண்டு வர்றதுக்கு உதவி செய்தாரோ அதே மாதிரி இப்பவும் அமைச்சர் சொல்லுகிறார், என்னுடைய இன்கொயரி ரிப்போர்ட் வந்தவுடன் அதில் என்னுடைய என் பிழை என்றால், இப்ப நான் என்னுடைய பிழையை வைத்துக் கொண்டு உதவி கேட்கலா தானே, என்னுடைய பிழை இல்லை என்றால் தான் சாவச்சேரிக்கை மாற்றி தருவதாக இப்பவும் சொல்லுகிறார்.
அப்படி உங்களுக்கு இப்போ சாவச்சேரிக்கோ இல்லாட்டி ஒரு ஒரு பிரதேசத்துக்கோ திருப்பி எம்எஸ் பதவி தந்தா அரசியலை விட்டுட்டு திருப்பி அதே இடத்துக்கு போவீங்களா, இல்லாட்டி என்ன செய்ய போறீங்களா?
ஆஹ் அதுக்குரிய பதில் ஒரு சிக்கலான பதில். அதனால் என்னுடைய எதிரிகள் தயாராகி விடுவார்கள் என்றதால் நான் என்னுடைய எதிர்கால திட்டத்தை வந்து இப்ப சொல்றதான் நிப்பாட்டி இருக்கிறேன்.
திறந்த புத்தகம், உங்களோட திறந்த புத்தகமா இருக்கிறீங்க, உங்களோட எல்லாத்தையுமே பதிவு செய்றீங்க. அதாவது சில வந்து குடிக்கிறதா நினைச்சா மறை மறைக்கலாம், அதே உங்களுக்கு விமர்சனம் வைக்க வைக்கப்பட்டு அதான்
ஏன் மறைக்கணும்? நான் செய்தது பிழை இல்லைன்னு தெரிஞ்ச வரைக்கும் நான் மறைக்க தேவையில்லை.
சில பொது வழியில் சில மக்கள் சொன்ன சொன்ன வந்து இப்போ உங்களுக்கு வந்து சாவகச்சேரியிலேருந்து போய் வைக்க மக்கள் இந்த பெரிய ஆதரவு இருந்தது. ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோட படித்த வைத்தியர்களோ சில நண்பர்கள் இருந்திருந்தானே அவர்களோ இல்லை தாதியரை வந்து உங்களுக்கு ஒருத்தருடைய ஆதரவாக குரல் கொடுக்கல. அது ஏன் அந்த இதுன்னு சொல்லி
தாதியர்கள் ஆதரவு குரல் கொடுக்கலன்றது நீங்க தனிப்பட்ட ரீதியில போய் தான் கதைக்கணும்.
அல்லது வைத்தியர்கள்
அப்போ ஏனென்றால் அவைகள் சொல்லி போட்டு இவர்கள் பழி வாங்கும் போது வைத்தியர்கள் மீண்டும் தாதியர்கள் பழி வாங்குறது சிம்பிள். ஏன்றா கொடுக்கல, என் கனிவுலா போடலன்னு சொல்லி ஒரு ஆளை மென்டலா இது பண்ணலாம். அந்த அந்த வைத்தியசாலையில் அது சம்பந்தமான பல தரப்பட்ட முறைப்பாடுகள் இருக்குது. அதால சாதிய தாதியர்கள் தங்களுடைய பாட்டில் இருக்கிறார்கள். மற்றபடி அவர் ஆதரவு எப்படி கொடுத்திருந்தார்கள், எப்படி கையொத்தினார்கள், எங்களுக்கு அர்ச்சுனா டாக்டர் தான் வேணும்னு சொல்லி மீட்டிங்ல கையொத்தினதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம்.
வைத்தியர்கள்
வைத்தியர்களும் சேர்ந்து
ஏற்கனவே சொல்லிட்டீங்க, யார் ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஆதரிக்க மாட்டேன்னு நான் சொல்லிடுறேன் ராசா.
நரியன் சொல்லி இந்த நரியன் சொல்லி அந்த ஒரு சொல்லிங்க அந்த
ஆ ஆ ரைட். எங்களுடைய மாண்பு என்ன பேர் அவருக்கு, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் எனக்கு அவரை அவருடைய நடவடிக்கைகள், கடந்த கால வரலாறுகள் அதால் எனக்கு விருப்பம் இல்லை. அதனுடைய உரிமை தானே நான் அதை சொல்றதுக்கு. ஓ,
அப்போ அவருக்கு இல்லைன்னா மற்ற ரெண்டு பேரும் யாருக்கு ஆதரவு இருக்குமென்று அனுரகுமார திசாநாயக்க சை
மிச்ச ரெண்டு பேர் யாரு? ஓ, நீங்கள் நினைக்கிறீங்களா அவர் ரெண்டு பேரும் தான்?
அதோட கூட இப்போ ஒரு டசன் சொல்றோம் நம்ம பன்னெண்டு பேர் அளவாங்க தான் சொல்லிக்கிறேன்.
சரி, அந்த டசன்ல யாருக்கு வர சான்ஸ் இருக்குது கூட
என்ன கேட்டால் சில ரணில் வர ஃபேன்ஸ் இருக்குன்னு நான் தெரியாது, சரியா தெரியாது கூடுதலா.
நீங்க நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அப்போ அப்போ மூன்று பேரையும் நாங்கள் இந்த தேர்தல் முடியும் போது பார்த்துக்கொள்வோம். யார் பேரையும் நம்ம வந்து நான் அந்த நேரத்தில் ஆராய்த்தால் இப்போ எதிர்கால திட்டம் இப்படித்தானே, இப்போ யாரை கல்யாணம் கட்ட போறீங்கிறத கேட்கலாம். அந்த கல்யாணம் இரவு என்ன செய்யறன்றதை நீங்க என்ன கேட்கக்கூடாது மீடியாவில்.
அந்த உங்களோட அரசியல் பிரவேசத்தை நீங்க இப்போ நேரத்துக்கு அறிவிச்சா இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் இல்லை தானே, ஜனாதிபதி எல்லாம் இருக்குது, நேரத்துக்கு அறிவிச்சபடியா இப்போ உங்களோட பேரை வந்து களங்கப்படுத்துறதுக்கு ஏற்கனவே நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ நீங்க இதை வந்து அந்த தேர்தல் நேரம் அறிவிச்சா உங்களோட ஆதரவு வந்து அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டிக்கு இப்போ அறிவிச்சு சரியா நினைக்கிறீங்களா?
அதுதான் இவர்கள் விடுற பிள்ளை. நீங்கள் உங்களுடைய அடிப்படையா நீங்கள் எடுத்த கன்செப்ட் பிள்ளை என்னன்ற ராசா. இப்ப இவர்கள் என்னுடைய பெயரை கெடுப்பார்கள் எனக்கு ஒரு பயம் இருந்தால் நான் இந்த போராட்டத்துக்கே வந்திருக்க மாட்டேன். என்னுடைய முழு விஷயங்களையும் சொல்லியிருக்கவே மாட்டேன். சில ஊடகங்கள் வந்து முக்கியமாக சிங்கள ஊடகங்கள்ல வந்து ஐயோ டாக்டர் අපි මේක පරදුනානේ මේක දැන් නෝන්ඩිනේ ඩොක්ටර් இதை இதை போட்டாங்களுக்கு நோ நோண்டிய டாக்டர்னு சொல்லி கேட்க பொறுங்க வரேன். நான் சமுடித்த வந்து அவருடைய இன்டர்வியூ முடித்து போட்டு சொன்னார், අනේ ඩොක්ටර් මේක නම් දාන්න බෑ බං මචං මේක නම් දාන්න බෑ මේක නම් අවුල් මටත් අවුල් වෙනවා මට වෙඩි වදිනවා මචං මේක අද ඉதை போட்டா எனக்கு நோண்டியன்னு சொல்லி நான் මේ උඹ අහපන් මේ අපේ තාත්තා ගැන අයියා අයියෝ ඔයාගේ තාත්තා ගැන මොනවද කියලා ඇහුවා. උන්ට අපා සමන වෙන අපේ තාත්තා මේ පොලිසියෙන් හිටියා මචං ඒක පොඩ්ඩක් උඹ අහපන් කියලා. එයා என்ன அவர் என்னிடம் கேட்டு விட்டு தான் எனக்கே அடித்தார். உங்களுக்கு அதால எனக்கு பிறகு அப்படி கடைசியில வச்சு த்ரீ ஹண்ட்ரட் வர போறோம்னு சொல்லி மக்கள் எனக்கு எப்பவுமே ஆதரவு தானே. அப்போ அது டவுட் என்றால் இங்க ஒன்று ரெண்டு பேர் புது ப்ரொஃபைல இருந்து எழுதினா ஒழிய அப்படியே எழுதுறாங்கன்னா இது வரைக்கும் ஒரு நாற்பது பேர் எழுதிருப்பேன் நினைக்கிறேன். எத்தனை லட்சம் ஜனம் போட் போடும்
ஆதரவா இருக்கு. குற்றச்சாட்டு வச்சுங்க மருத்துவமாக அதுக்குரிய வந்து நீதிமன்றத்துக்கு ஆதாரங்கள் கேட்கணும். ஆதாரங்கள் உங்க வச்சுக்கிங்களா இந்த மாதிரி?
இல்லாம சொல்ல மாட்டேன் தானே ராசா.
ஓகே ஓகே சார், நன்றி.
சரி.